உலகத்துல இன்னைக்கு 10ல 9 பேர் மாசுள்ள காற்றை சுவாசிக்கிறாங்கிறான். அதாவது 9 out of 10 people, கடற்கரையில இருக்கிறவங்களும், நகர்ப்புறத்துல தொழில்புறத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, கடற்கரையில இருக்கிறவங்களும் 90% பேர் மாசுள்ள காற்றை சுவாசிச்சுட்டு இருக்காங்க. மாசுள்ள காற்றை சுவாசிச்சா என்ன, ஒரு இருமல் வரலாம், அலர்ஜி வரலாம், அரிப்பு வரலாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது இல்ல. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காற்று மாசுபட்டா சக்கரை வியாதி வரும்னு சொல்றான். நாங்கள் மருத்துவக் கல்லூரியில படிக்கும் போது அப்படியான செய்தி கிடையாது. காற்று மாசுபட்டா அலர்ஜி வரும், தோல் நோய் வரும், கரப்பான் வரும், தும்மல் வரும், மூக்கடைப்பு வரும்னு தான் படிச்சோம். ஆனா இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மாசுள்ள காற்று மிகப்பெரிய அளவுல சர்க்கரை நோயை கொண்டு வரும், மிகப்பெரிய அளவுல ஸ்ட்ரோக் வரும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாம இளம் வயதுல பக்கவாதம் வருகிறது, இளம் வயசுல நடக்க முடியாம, அதுக்கு காரணமும் மாசுள்ள காற்றுங்கிறான். நடுக்குவாதம் என்று நம்ம பார்த்திருப்போம். கையில வந்து சின்னதா அப்படியே ஒரு நடுக்கம் இருக்கும். ஒரு டம்ளாரை தூக்க முடியாது, ஒரு டம்ளாரில் ஒரு காப்பியை போட்டு அதுல வந்து ஒரு சர்க்கரையை கலக்க வேண்டும் என்றால் அந்த ஸ்பூன்ல எடுத்தா உதறும், ஒரு பேனாவை எடுத்தால் பிடித்து எழுத முடியாது. இதெல்லாம் வயோதிகத்தில் 80-90 வயசுல சிறுமூளையினுடைய சுருக்கத்தினால ஒரு காலத்துல வந்து செரிப்ரல் அட்ரோஃபில வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நண்பர்களே, 40 வயது பையன், 40 வயசுல ஒரு பையன் நடுக்குவாதத்தோடு நிறைய பேரை நாங்க பாக்குறோம். பார்க்கின்சோனிசம், ஏழி பார்க்கின்சோனிசம்னு ராணிப்பேட்டையிலிருந்து நண்பர் வரார். என்ன காரணம்? காற்று மாசுபட்டது. அவருக்கு எந்த விதத்திலையும் அவர் கிடையாது. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஆம்பூர் ராணிப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய அந்த மாசுக்களினுடைய அடர்வு அவருடைய மூளையில டோபமினை குறைச்சு நடுக்குவாதத்தை கொண்டு வந்துருச்சு. இதெல்லாம் எங்கேயோ அங்கேயோன்னு கேள்விப்படும் போது நமக்கு பெருசா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா இன்னும் 20-30 வருஷம் கழிச்சு நம் தெருவில் 2-3 பேரை பார்க்கும்போது, நம் குடும்பத்தில் ஓர் இருவரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வலியை உண்டாக்கும். அதனால்தான் இந்த மாதிரி கருத்தரங்குகளில் முதலில் முன்னிறுத்த வேண்டியது இயற்கை. இயற்கையை நம்ம நேசிக்கணும், நம் மண்ணை நாம் நேசிக்கணும், நம் குளம் குட்டை, நம் காற்று, நம் கடல், நம் ஆறு, இது எல்லாம் நம்ம வீடு மாதிரி, நம்ம சொத்து மாதிரி. அதுல எந்த ஒரு பிறழ்வும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.